இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே, என் பேர் தனீஸ்வரி சார்.
சொல்லுப்பா.
தனீஸ்வரி ஐயா. ஓகே, நான் வந்து சிறடாங்கிலேருந்து வந்திருக்கேன். ஓகே, எல்லோரும் எல்லாம் ஏசுறீங்கன்னா பயந்து பயந்துலாம் உட்காந்துருக்குறாங்க.
ஏம்மா
இல்லை, நீங்கள் எல்லாரும் கேட்குறப்ப நீங்கள் ஏசுற சொல்கிறீங்களே, முக்கியம் நல்ல விஷயம் சொல்கிறப்ப அதனாலே ரொம்ப பேர் பயந்துட்டு கேட்காம இருக்கா, ஐயோ அவர் போனால் அவர் டேரெக்டாக எது ஏசுறாரோ அப்படின்னுட்டு. ஆனால் நான் வந்து உண்மையை நான் வந்து உங்களை யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன். நிறைய விஷயம் நான் உங்களை பார்த்துருக்கேன். காலையில் ஏஞ்சுன்னா மொதல் நான் தட்டினாலே உங்களோடது தான் வரும் சார். நிறைய நான் கேட்டிருக்கேன். அப்படின்றப்ப எனக்கு ஏன் உங்களோட பிடிச்சிருக்குன்னா, உண்மையை உண்மையாக பேசுகிறீங்க, இதான் உண்மை, உண்மை நிலையை சொல்கிறீங்க பார்த்தீங்களா. அது ரொம்ப பேருக்கு நம்ம சொன்னோமா ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு உங்கள்கிட்ட பிடிச்சது அது ஒன்று தான். நான் உண்மையை ரொம்ப ஆசைப்பட்டேன் சார், நான் வந்து உங்களை ஊரில் பார்க்கணுன்னு சார் நினச்சிருந்தேன் ஐயா. அது திடீர்னு வந்து எங்கள் அக்கா வந்து என்கிட்ட சொன்னாங்க, அந்த ஐயா வந்திருக்கிறாருன்னொடனே சரி எப்போ வரேன்னு உடனே சொல்லிட்டேன். நான் கண்டிப்பாக நான் இப்போ அவரை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் மலேசியா வந்ததுக்கு நாங்கள்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும் ஐயா. இன்னைக்கு பாருங்கள், உங்களை இவ்வளோ பேர் இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க, இன்னும் பல பேருக்கு தெரியல. முடிஞ்சால் அடிக்கடி வாங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்மா.
கண்டிப்பாக.
நான் வந்து இங்கே இருக்கிறவங்கன்னா எனக்கு யாராவது பகையா?
இது ஆமாம், இல்லையா?
பகை கிடையாது. எல்லாரும் அன்பாக வந்திருக்கிறாங்க, நல்லதை தெரிஞ்சுக்க வந்துக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போது நான் ஏன் அவங்க மேலே கோவப்பட போகிறேன்?
கண்டிப்பாக.
கோவப்பட மாட்டேன்.
ம்,
ஆனால் இந்த முட்டாள்தனமான செயல்களை செய்யாதீங்க அப்படின்றதுக்காக நைஸாக சில குழந்தைங்க தப்பு பண்ணும், வாயில் சொன்ன கேட்காது, ஒரு அடி அடிச்சா திருந்திடும்.
ஆமாம்
அது மாதிரி நான் ஒரு அடி அடிச்சு சொல்கிற மாதிரி கொஞ்சம் கடுமையாக சொல்லுவேன், அவன் மாற்றிப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்காக தவிர யார் மேலேயும் நான் கோவப்படுறதே கிடையாது.
தெரியும் சார், நீங்கள் வந்து உண்மையை சொல்கிறீங்க, கோவப்படுறதுல
நான் எதுக்கு கோவப்படணும்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறேன். நான் போய் மற்றவங்க மேலே கோவப்பட்டு என்ன பண்ண போகிறேன்?
ஆமாம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். மூட நம்பிக்கையிலேருந்து வெளியே வாங்க. கற்பனை கடவுளை கும்பிடாதீங்க. நிஜத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்குள்ளே தான் கடவுள் இருக்குது, அதை தேடுங்க. சும்மா நான் இல்லாததெல்லாம் கடவுள்னு நினச்சிக்கின்னு கற்பனையில் தெரிஞ்சு காலத்தை வீணாக்காதீங்கன்னு தான் சொல்லினுங்கிறேன்.
ஓகே, நம்ம ஒரு கல்யாணத்துக்கு வந்து குழந்தை கல்யாணம் பண்ணுறதுன்னா ராசி பலன் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்குறோம், ஓலைச்சுவடி பார்க்குறோம். இதெல்லாம் வந்து பார்க்கணுமா இல்லை அவங்க அவங்களுக்கு நடக்கிறது நடக்குமா ஐயா?
உனக்கு நடக்க வேண்டியது தான் நடக்கும். எந்த ஜாதகம் பார்த்தும் தப்பிக்கவே முடியாது. இப்போ உன் உயிர் போக போகுதுன்னா இந்த ஜாதகத்தால் நிறுத்த முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
முடியாது. எனக்கு என் சம்சாரத்துக்கு தங்கச்சி, அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு ஜோசிய நம்பிக்கை உண்டு. அவங்க ஜோசியம் பார்த்து வெள்ளிக்கிழமை கல்யாணம் ஆச்சு, சனிக்கிழமை கணவன் இறந்துட்டார். ஆனால் அவங்க ஜோசியத்தில் என்ன சொல்கிறான், 100 வருஷம் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். செத்து போடுவாங்கன்னு சொல்லுவான்னா சொல்ல மாட்டான். 100 வருஷம் நல்லா இருப்பான் ஜோசியத்தில். அவன் வெள்ளிக்கிழமை கல்யாணம் சனிக்கிழமை செத்து போயிட்டான். அந்த பொண்ணு மென்டல் மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா சின்ன வயசுல டிபி இருந்திருக்குது அவனுக்கு. அது காலப்போக்கில் தெரியல, அப்புறம் நல்லா ஆயிட்டுக்குது. இவன் சாந்தி முகூர்த்தமான உடனே ரியாக்ஷன் ஆகி மூக்கில் வாயில ரத்தம் வந்து இறந்து போயிட்டான். இதை ஜோசியத்தில் சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சா, அந்த கம்பெனியில் அவன் வேலை செய்ய இந்த கம்பெனியில் வேலை கொடுத்தாங்க. அங்கே ஒரு பிராமண பையனை பிடிச்சின்னு கல்யாணம் பண்ணி இப்போ 2 குழந்தை வச்சுங்குது. இப்போ இது ஜோசியம் தப்பா மனுஷன் தப்பா?
மனசும் தப்பு.
மனுஷன் தேவையில்லாத மூட நம்பிக்கைங்களை சுமந்துக்குன்னு அது நடந்துடும். இது உனக்கு எது நடக்கணுமோ அதை யாரும் தடுக்க முடியாது. உனக்கு எது கிடைக்கணுமோ அதையும் யாரும் தடுக்க முடியாது. இந்த மனோதைரியம் இல்லையே. அவனாண்ட ஜோசிய நாட்டை கொடுக்குறது, மந்திரக்கார நாட்டை கொடுக்குறது, அவன் குழப்பத்தை வச்சுன்னு கூட வாழ் நாள் ஃபுல்லாக நீ குழப்பிக்கிறது. சும்மானா உனக்கு கால் வலி வந்துடும். யாரும் சொல்லுவான், அந்த மந்திரக்காரை போய் பாரு, அவர் நல்லா பண்ணிட்டு வரணுவான். அங்கே எடுத்து போய் அவன் போன உடனே சொல்லுவான், இன்னைக்கு தட்சணை ஐயா இன்னும் 1000 ரூபாய் கொடு, நாளைக்கு உன் கால் நல்லாக்கணும் 50,000 கொடுன்னுவான். நல்லா ஆக்குவானா? எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுனே வா, காலப்போக்கில் நல்லா ஆகிடுவான்னுவான். அப்போ நீ அனுபவிக்கிற துன்பத்தை அனுபவிச்சிருவான். உனக்கு அந்த நம்பிக்கையை உருவாக்கிக்க கூடாது. கடவுள் இருக்கிறான், நான் இருக்கிறேன், கடவுளை என்னை காப்பாற்றுவானா, கடவுளை நம்புறேன், மற்றதெல்லாம் வீணான வேலை. போய் ஒருத்தரை ஒருத்தர் யாரையும் காப்பாற்ற, கணவனை மனைவி காப்பாற்ற முடியுமா? மனைவியை கணவன் காப்பாற்ற முடியுமா?
முடியும்.
பெத்த குழந்தைய தாயால் காப்பாற்ற முடியுமா? இப்படியெல்லாம் இருக்கும்போது எங்க ஜோசியம், எங்க ஜாதகம்? ஜோசியம் பார்த்தவன் ஜாதகம் பார்த்தவன் அவனே சாவுறானே. அப்போ அவனுக்கே அந்த 1000 கஷ்டப்பட்டானு உங்கள்கிட்ட சம்பாதிக்கிறான். அதனால் இதையெல்லாம் ஒரு கற்பனை. ஜோசியங்கள் ஒரு காலத்தில் இருந்தது. எப்படி இருந்ததுன்னா, அவன் மகான்கள் அவன் வாயில சொன்னானாவே பழிச்சிடும். இப்பெல்லாம் தொழிலாகி போச்சு அது. அப்பெல்லாம் தொண்டா இருந்தது. அதனால் அவன் அதுக்குன்னு படித்தான், அதுக்குன்னு வாழ்ந்தான், வாழ்நாள் ஃபுல்லாக இல்லையா அவன் சொன்னா பழிச்சது. இப்போ இருக்கிறவன் சொன்னால் பழிக்காதும்மா. அதனால் உனக்கு நடக்கிறது தான் நடக்கும். உன் விதிப்படி தான் உலக வாழ்வு. அதை யாரும் மாற்றிட முடியாது.
ஓகே சார், ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி,
ஓகே.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
என் பேர் மாரியம்மா. நான் இங்கே கேரளில் தான் இருக்கிறேன். உங்ககிட்ட ஒன்று நான் கேட்கணுன்னு ஒரு எண்ணம் வந்ததுனால தான் நான் வந்தேன் மேலே. அதாவது இந்த இறந்துட்டாக்கா அந்த அதாவது வந்து இந்த சாப்பாடு இதெல்லாம் சில பேருக்கு வந்து ஒத்துக்க மாட்டேன்னுதுல்ல, அது வந்து சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடுது. அதுக்கு என்ன காரணம்? அதை கொஞ்சம் எங்களுக்கு தெளிவுபடுத்துறீங்களா?
ஒவ்வொரு உடம்பு ஒவ்வொரு மாதிரிம்மா. உன் உடம்புக்கு எது ஒத்துக்குதோ அதை சாப்பிட.
ஆ,
ஒத்துக்காதெல்லாம் இப்போ சாராயம் குடிச்சா ஒருத்தனுக்கு ஒத்துக்காது, ஒருத்தனுக்கு சாராயம் குடிச்சா நல்லா இருப்பான். அவன் சாராயம் குடிச்சா நல்லா இருக்கிறவன் குடிச்சிட்டு போட்டான், ஒத்துக்காதவன் ஏன் போய் குடிக்கணும்? உன் உடம்புக்கு எது ஒத்துக்குதோ அதை சாப்பிடு. ஒத்துக்காத மாதிரிலாம் நீ ஆசைப்பட்டீங்கன்னா உடம்புக்கு வீணாக தான் போகும்.
அதாவது இது சாவு வீட்டுக்கு போகிறோங்கள, சாவு வீட்டுக்கெல்லாம் போகிறோம்ல.
சாவு வீட்டுக்கு போய் எந்த வீட்டுக்கானா போ, நீ சாப்பிடாத வாயன் சாவை பார்த்துட்டு வர போனியா சாப்பிட போனியா?
ஆ,
அங்கே
இல்லை அங்கே இப்போ வந்து கர்மாதி செய்கிறாங்க. இப்போ அந்த ஆ அதை
அவங்க எதனா செய்து போட்டோம்மா, நீ பாட்டுக்கு எனக்கு ஆகாதுன்னு வந்துடு.
ஆ ஆ அதான் சரி வரல, அதான் கேட்குறேன்.
ஆனவன் சாப்பிட்டு போட்டோம். நீ சாப்பிடாத. உன் உடம்புக்கு ஒத்துக்க எது வானானதோ, உன் உடம்பு எதை ஏற்றுக்கலையோ அதை வானான்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ ம்
உங்கள் அப்பா வேற, அவங்க அப்பா வேற, உங்கள் அம்மா வேற, அவங்க அம்மா வேற.
ம் ம்
அவங்க அப்பா அவங்க அம்மாவுக்கு சேர்ந்த விந்து எதை சாப்பிட்டாலும் கல் சாப்பிட்டா கூட ஜீரணமாயிடும். உங்கள் அப்பா அம்மா சாப்பிட்ட விருந்து எது சாப்பிட்டாலும் ஜீரணமாகும். தண்ணி குடிச்சா கூட பேதி ஆகும்.
ம்
அதனால் உனக்கு எது ஒத்துக்குமோ அதை செய். அது ஏன்ற கேள்வியில் ஒவ்வொரு உடம்பு ஒவ்வொரு மாதிரி இல்லையா?
ம் ம்
ஒருத்தர் 100 வயசு வரைக்கும் நல்லா கண்ணெல்லாம் தெரியுது, நல்லா நடக்கிறாங்க.
ஆம்.
ஒருத்தருக்கு 30 வயசுலேயே கண் தெரியாது, தடுமாறிங்கிறான்.
ம் ம்.
அது ஏன்னு கேட்க முடியுமா? இயற்கையினுடைய மாற்றம், அவங்கவுங்க தாய் தகப்பனுடைய விந்துலேருந்து வந்தது, இவனுடைய பழக்கங்கள், இது மூணும் சேர்ந்து தான் ஒருத்தனை வாழ வைக்குது. அதனால் உன் உடம்புக்கு எது ஏற்றுக்குதோ அதை சாப்பிடு. ஏற்றுக்காதெல்லாம் நீ ஏன் போய் சாப்பிட்ற? அவன் இருந்து வீட்டில் 1000 வைப்பான், நீ ஏன் சாப்பிட்ற? உனக்கு எது பிடிக்குமோ அதை சாப்பிட்டு உன் உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அதை சாப்பிட்டு.
அதான் சாப்பிட்டு வந்தோடனே வாந்தி அப்படியே
நீ ஏம்மா சாப்பிட்ட? சாப்பிட்டா அப்படி தான் வரும். அது சாப்பிடாத, எனக்கு ஆகாதுப்பா, வானப்பா, நான் வரேன்ப்பா, சாவை பார்த்துட்டேன், காரியம் பார்த்துட்டேன், போகிறேன்னு போயிடும்.
அதான். ம்.
அதான் உனக்கு நல்லது.
அதான் கேட்கலான்னு நினச்சேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப நன்றி.
ஐயா சிறிய அறிவிப்பு. ஐயாவுடைய பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும்.
வாங்க, கீழே அப்படியே குனிங்க. ஓகே, ரைட். வாங்க, பிடிக்கிறவங்க பிடிச்சுங்க. யார் உங்க குரூப்பில் உள்ளவங்க? இந்த அம்மாவை படம் பிடிங்கம்மா. ஜனனி,
இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.